Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே பிசி எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு ரெடியா இருப்பீங்க. ஏன்னா பிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான நோட்டிபிகேஷன் வரும். காலி பணியிடங்களும் கொஞ்சம் கூடுதலாக வருவதற்கான வாய்ப்புகள் இந்த அதிக அளவிலே இருக்கு. காரணம் என்னன்னா, வரக்கூடிய எது வரக்கூடிய எலெக்ஷனை நோக்கி வந்து சில காய்கள் நகர்த்தப்படும். அதனால வந்து நமக்கு வேகன்சி கூடுதலாக வருவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கு. ஸோ அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க இப்ப பண்ண வேண்டியது ஒரே வேலை, படிக்கணும். ஏன்னா படிச்சா மட்டும்தான் வேலை. வேலை படிக்காம சும்மா கிடைச்சிடாது. பிசிக்கல்ல போய் டபுள் ஸ்டார் போட்டுக்கலாம்னா அது அடுத்த கட்டம் தான். ஆனா ரிட்டர்னை கிளியர் பண்ண முடியாம நம்மளால பிசிக்கல் போக முடியாதுல்ல. அப்ப ரிட்டர்னை கிளியர் பண்ணணும்னா நீ ஃபர்ஸ்ட் படிக்கணும். அந்த படிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் சிலபஸ் அனாலிசிஸ் யாருக்குமே தெரியறதில்ல. சிலபஸ் என்னன்னே தெரியாம படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுறது அது ரொம்ப ரொம்ப தப்புங்க. ஸோ சிலபஸை தெரிஞ்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிங்க. அதுக்கு அடுத்தது நிறைய டெஸ்ட் பேட்சஸ் போட்டு பாருங்க. ஏன்னா டெஸ்ட் பேட்சஸ் தான் வந்து உனக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தை ஞாபகமே படுத்தும். நீ என்னதான் படிச்சு உன் மைண்ட்ல அது ஸ்டோர் ஆகி மறந்த மாதிரி உனக்கு ஃபீலே ஆச்சுனாலும் டெஸ்ட் பேட்ச் போட்டு பார்க்கும்போது என்ன ஆயிடும், டக்குன்னு அப்பா நிறைய கொஸ்டின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கோம், நிறைய கொஸ்டின்ஸ் பார்த்த மாதிரி இருக்கு, நம்ம படிச்சது ஞாபகம் இருக்குப்பா அப்படின்ற ஒரு ஃபீல் உனக்கு கொடுக்கும். ஸோ அந்த வகையில முப்படை பயிற்சி மையத்தின் மூலமாக ஏற்பாடு பண்ணப்பட்ட டெஸ்ட் பேட்ச் தான் வந்து பாத்தீங்கன்னா தீரன். ஸோ பிசிக்கான டெஸ்ட் பேட்ச் இது, ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த டெஸ்ட் பேட்ச் ஒன்னு இல்லைங்க, ரெண்டு. ஒரே அமௌண்ட்ல நீங்க ரெண்டு டெஸ்ட் பேட்ச் எழுத போறீங்க. ஸோ தீரன் டெஸ்ட் பேட்ச்க்கான அமௌண்ட் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு ரூபாய். ஸோ மார்ச் ஆறுல இருந்து தொடங்கக்கூடிய இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷனுக்கு முன், நோட்டிபிகேஷனுக்கு பின்னு ரெண்டு விதமா கண்டக்ட் பண்ண போறோம். ஸோ நோட்டிபிகேஷனுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் பேட்ச், இப்ப நாற்பது டெஸ்டை கொண்ட டெஸ்ட் பேட்ச் வந்து நாங்க ரிலீஸ் பண்ணிட்டோம். ஸோ மார்ச் ஆறுல இருந்து தொடங்க போது இதை நீங்க எப்ப எழுதலாம். நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா இன்னொரு டெஸ்ட் பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ண வேண்டிய புது அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்க தீரன்ல சேர்ந்ததுனால ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை வந்து லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் வைக்கிறோம், மறக்காம யூஸ் பண்ணி அதை வந்து என்ன பண்ணுங்க, பயன்படுத்திக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்தது சிலபஸ். பாதி பேருக்கு சிலபஸை பத்தின ஒரு ஐடியா இல்லை. அந்த பாடத்திட்டத்தை பத்தின ஒரு விவரம் தான் இந்த வீடியோல நான் தரப்போறேன் உங்களுக்கு, ஓகேவா? நிறைய பேர் சிலபஸ் தெரியாம நம்ம போய் படிக்கிறோம் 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 படிக்கிறோம். என்னதான் படிக்கிறோம்? சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரையும் படிக்கணும், கம்பல்சரி படிக்கணும். ஸோ எஸ்ஐ மாதிரி இது நமக்கு வராதுப்பா அப்படின்னு நெக்லெக்ட் பண்ணக்கூடிய அவசியமே உங்களுக்கு கிடையாது. ஏன்னா உங்களுடைய பாடத்திட்டமே ரொம்ப கம்ப்ரைஸ் பண்ணி ரொம்ப கம்மியா தான் கொடுத்துருக்காங்க. ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. சோ இந்த ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை புக்கை கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா புக்கு நிறைய பேருக்கு இல்ல, ஸ்கூல் புக்ஸே. நாங்க வந்து இப்போ உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். எங்க சைட்ல இருந்து மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு மூன்று ரூபாய் புத்தகங்கள், அதாவது சைக்காலஜி ஒரு புக்கு, புக் பேக் கொஸ்டினும் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸும் சேர்த்து ஒரு புக்கு, இன்னொரு புக்ல வந்து சயின்ஸ், தமிழ், சோஷியல் சயின்ஸ்னுடைய ஒன் லைனர்ஸ் கொடுத்துருக்கோம். அது வந்து உனக்கு எப்படி உதவும்னா, நீ புக்கெல்லாம் நல்லபடியா படிச்சு முடிச்சிட்டோன்னே அதை பார்க்கும்போது டக்குன்னு ரிவிஷன் பண்றதுக்கு உதவும். ஸோ அதையே நீ உட்காந்து டக்கு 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 டக்குன்னு படிச்சு முடிச்சிடலாம். ஒரு லெசன் படிச்சீங்கன்னா அதை எடுத்து டிட்டோவா பாத்தீங்கன்னா உனக்கு ஈஸியா மெமரைஸ் ஆயிடும். அப்ப அந்த லெசனை படிக்கிறதுக்கு உனக்கு புக் வேணும்ல, ஸ்கூல் புக். அப்ப ஸ்கூல் புக் கலெக்ட் பண்ணி வச்சியா? சோ இன்னும் கலெக்ட் பண்ணலன்னா மறக்காம கலெக்ட் பண்ணி வச்சிருங்க. நாங்களுமே ஸ்கூல் புக் இப்போ வந்து பிரிண்ட் போட்டிருக்கோம், எஸ்சிஆர்டி புக். யாருக்காவது வேணும்னா வாங்கிக்கோங்க. தமிழ் மீடியத்திலயும் இருக்கு, இங்கிலீஷ் மீடியத்திலயும் இருக்கு. இன்னும் ஒரு பத்து நாள் போல அதுக்கான அறிவிப்பை நாங்க சொல்றோம். அப்ப நீங்க வேணும்னா அது வாங்கிக்கலாம் வேணும்னா, ஓகேங்களா? சோ அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஆறுல இருந்து பத்தாம் வகுப்பு முதல்ல படிக்கணும்னு சொன்னேன். அந்த ஆறுல இருந்து பத்தாம் வகுப்புல முதல்ல தமிழ் நிறைய இருக்கும். சோ தமிழ் எல்லாமே படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா தமிழ் என்பது நமக்கு தகுதி தேர்வுன்றதை தெளிவா சொல்லிட்டாங்க. அப்போ மொத்தமா நமக்கு பிசி தேர்வுல இதுல வந்து தமிழ் தகுதி தேர்வு தனியா நடக்க போகுது, மெயின்ஸ் தனியா நடக்க போகுது. தமிழ் தகுதி தேர்வுல எண்பது கேள்வியும் அந்த ஜிஎஸ் மெயின்ஸ்ல எழுபது கேள்வியும் இருக்கும். ஆமா தானே? ரெண்டும் சேர்த்து தான் நூத்தி ஐம்பது கேள்விகள் இருக்கும் உனக்கு. சோ இது ரெண்டுத்தையும் இணைச்சுதான் உனக்கு எத்தனை கேள்விகளா கேட்க போறாங்க? நூத்தி ஐம்பது கேள்விகளா கேட்க போறாங்க. அதுல எண்பது கேள்விகள் தமிழ் கேள்விகள் மட்டும் தான் இடம்பெறும். இந்த எழுபது கேள்விகள் ஜிஎஸ் பிளஸ் சைக்காலஜி, உளவியல் அப்படின்னு சொல்லக்கூடிய சைக்காலஜில இருந்து இடம் பெற போகுது. அப்போ தமிழ்ல எண்பது கேள்விகள்னா எண்பதுக்கு எண்பதுமே போடணும்னு அவங்க கேட்கலையே, எனக்கு நாற்பது சதவீதம் மார்க் எடுத்து கொடுந்தானே கேட்கறாங்க. அப்ப எண்பதுக்கு அவங்க கேட்கறது வெறும் முப்பத்தி ரெண்டு மார்க், அதை தெளிவா சொல்லிட்டாங்க. முப்பத்தி இரண்டு மதிப்பெண்கள் நாற்பது சதவீதம் எடுத்தா நீ தமிழ் தகுதி தேர்வுல என்ன ஆயிடுவ? பாஸ் ஆயிடுவ. சோ இந்த இதை எழுதுவதற்கு உனக்கு ஒரு மணி நேரம் இருபது நிமிடங்களும் ஒதுக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உங்க மொத்தமா உனக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுக்கறதுனால தமிழ்ல முப்பத்தி ரெண்டு கேள்விகள் அசால்ட்டா அடிக்கலாம். அதுக்கு தான் நான் ஆல்ரெடி உனக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழை பொறுத்தவரையும் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து இந்த அஞ்சு ஸ்டாண்டர்ட்ஸுமே இருக்கும். ஆனா அஞ்சு ஸ்டாண்டர்ட்ஸுமே நீ படிக்கணுமா? கூடவே கூடாதுங்க. நான் என்ன சொல்றேன், ஒன்பதாம் வகுப்பையும் பத்தாம் வகுப்பையும் தரோவா படிச்சிடுங்க. இந்த மூணு ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஏதாச்சும் ஒண்ணு எடுத்துக்கோங்க. இப்ப நீ ஆறாவது படிக்கிறேன்னா ஆறு ஒன்பது பத்து, இது ஒரு நல்ல காம்பினேஷன். ஆறு ஒன்பது பத்து இப்படி எடுத்துக்கோங்க. ஆறாவது படிக்கணும், ஒன்பதாவது படிக்கணும், பத்தாவது படிக்கணும், ஏழாவது எட்டாவது விட்டுரு. டைம் வேஸ்ட் பண்ணி படிக்காத. இப்படி எல்லாம் தெரிஞ்சுட்டு படிங்கம்மா. சும்மா போய் எல்லாத்தையும் படிக்கிறேன்றதை படிச்சு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஆறு ஒன்பது பத்து மூணுத்தையும் தரவா படி. இல்லையா ஏழு ஒன்பது பத்து இந்த மூணு ஸ்டாண்டர்ட்ஸையும் தரவா படி. ஆனா என்ன பொறுத்தவரை ஒரு பெஸ்ட் இது என்ன, ஆறு எட்டு சாரி எட்டு ஒன்பது இந்த மூணு ஸ்டாண்டர்ட்ஸையும் படிச்சா டெஃபினட்டா உன்னால இந்த முப்பத்தி ரெண்டு என்ன மிச்சமாவே எடுக்க முடியும். சோ இந்த மூணு ஸ்டாண்டர்ட் வந்து ரொம்ப தரோவா படிச்சுக்கோ. ஏன்னா ஆறு வந்து அடிமட்டம், கடகால் போடுற பேஸ் கொஞ்சம் நிறைய கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எட்டு கடகா கட்டிலெல்லாம் எழும்பி ஒரு நிக்கிறது, இதுக்கப்புறம் அதை இடிக்கவே முடியாதுன்ற ஸ்டேஜ்ல நிக்கிறது. ஒன்பது முழுசா முடிஞ்ச ஒரு நல்ல மாளிகை மாதிரி. சோ இப்படி இருக்கக்கூடிய இந்த மூணு ஸ்டாண்டர்ட்ஸ் நீ படிக்கும் போது ஓரளவுக்கு உனக்கு கிளாரிட்டிஸும் கிடைச்சிடும். நிறைய இந்த டென்த்ல இருக்கக்கூடியதையோ இல்ல செவன்த்ல இருக்கக்கூடியது விடுபட்டதை கூட இதுல படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சோ இந்த மூணு ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கக்கூடிய காம்பினேஷன் எடுத்துக்கோ, ரொம்ப பெஸ்டா இருக்கும். உன்னால தமிழ் தகுதி தேர்வை எளிமையா கிராக்கும் பண்ண முடியும். ஓகேவா? சோ அடுத்தது உனக்கு என்ன கொடுப்பாங்கன்னா முதன்மை எழுத்து தேர்வுன்னு சொல்லிட்டு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. பொது அறிவுல வந்து நாற்பத்தைந்து வினாக்களை கேட்கிறேன், புரியுதா? பொது அறிவுல எத்தனை வினாக்கள்? நாற்பத்தி ஐந்து. இதுல வந்து உளவியல்ல எத்தனை வினாக்கள்? இருபத்தைந்து. சோ நாற்பத்தஞ்சு வினாக்களுக்கு நாற்பத்தஞ்சு மதிப்பெண், இருபத்தஞ்சு வினாக்களுக்கு இருபத்தஞ்சு மதிப்பெண். சோ இதுல வந்து அவங்க கேட்க போறது நாங்க உங்களுக்கு ரொம்ப எல்லாம் கேட்க மாட்டோம், தெளிவா கொடுத்துட்டான்.
பத்தாம் வகுப்பு வரை கற்பிக்கப்படும் பாடப்பிரிவுகளின் கீழ் கேட்கப்படும் பாடங்களில் இருந்துதான் கேள்விகள் இடம்பெறும். அப்போ உன்னுடைய கேள்விகள் சமச்சீர் புத்தகத்தை தாண்டி வெளியே போக போறது இல்ல அப்படின்றத அவங்க சிலபஸ்ல தெளிவா கொடுத்துட்டாங்க. அப்ப நீ சமச்சீர் புக்கை படிச்சாலே போதும். நீ உட்காந்து தேவையில்லாத நான் அதை படிச்சேன் சார், இதை படிச்சேன் சார், அவங்க அதை கொடுத்தாங்க சார், இவங்க இதை கொடுத்தாங்க சார், அதெல்லாம் வாங்கி நோட்ஸ் படிச்சேன் சார், தேவையே இல்லை. உன்னுடைய ஸ்கூல் புக்கை தாண்டி அவங்க கேள்வி கேட்க போறது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப ஸ்கூல் புக்ஸ்ல இருக்கக்கூடிய கண்டென்ட்டை ஒழுங்கா படிக்கணும். ஸோ நம்ம மெட்டீரியல்ஸ்ல ஃபாலோ பண்ணீங்கன்னா அது ஒன் லைனர்ஸ் உங்களுக்கு ஈஸியா இருக்கும், அது நீங்க படிச்சிடுவீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி எதை படிச்சிருக்கணும், எஸ்சிஆர்டி புக்குன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய சமச்சீர் ஸ்கூல் புக்ஸ் வந்து தெளிவா படிச்சு வச்சுட்டு இருக்கணும். அப்பதான் மெட்டீரியல்ஸ்ல ஒன் லைனர்ஸ் படிக்கும்போது உனக்கே ஆன்சர்ஸ் ஞாபகம் வரும். ஸோ அவங்க அறிவியல்ல சிலபஸ் கொடுத்துருக்காங்க பாரு, அவங்க ஜென்ரலா இயற்பியல், வேதியியல், உயிரியல், சூழ்நிலையியல், உணவு மற்றும் ஊட்டச்சத்தியல்னு கொடுத்துட்டாங்க. ஆனா இதுல நீ டீடைல்டா சிலபஸ் படிக்கும்போது இயற்பியல்னு எடுத்துக்கிட்டா எதையுமே விட முடியாது. இப்ப எஸ்ஐக்கு வந்து ஒரு சிலபஸ்லயே பொது அறிவுக்கு பொது அறிவியல்னு சொல்லிட்டு ஒரு சின்ன விளக்கமா கொடுத்துருக்காங்க. அப்ப அதுல நம்ம சில டாபிக்ஸ் சில லெசன்ஸ்ல இருந்து ஒமிட் பண்ணலாம். ஆனா உனக்கு பேர் இயற்பியல் ஜென்ரலா கொடுத்துட்டாங்க. அப்ப ஆறாவதுல இருந்து பத்தாவது வரையும் இருக்கக்கூடிய எல்லா இயற்பியலுமே உனக்கு சிலபஸ் தான். நீ இதை வேணாலும் அதை ஒதுக்க முடியாது, அதை வேணாலும் அதையும் ஒதுக்க முடியாது. சோ எதையுமே ஒதுக்காம படிக்கணும்ன்றதுதான் இவங்க கொடுக்கக்கூடிய இந்த ஒரு விஷயமே. அப்போ இதுல அறிவியல்ல வந்து பாத்தீங்கன்னா இயற்பியல்லையும் இந்த உயிரியல் சூழ்நிலையில் இது மட்டுமே நல்லா படிச்சுக்கோங்க. வேதியியல் கூட this R தட்னு விடக்கூடாது. ஆனா படிக்கலாம், லெஸ் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க, கடைசியா படிங்கன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் இவங்களெல்லாம் முடிச்சிடுங்க. ஏன் வேதியியல்னா வேதியியல்ல இருந்து ஒரு இரண்டு கேள்விகளோ அல்லது மூன்று கேள்விகளோ வரும். நம்மளை பொறுத்தவரை ஒரு ஒரு மார்க்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒரு மார்க்ல எல்லாம் வெளியே வரவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. சோ அந்த ஒரு ஒரு மார்க்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல வேதியியலை வந்து கடைசியா, அதாவது இவங்களெல்லாம் படிச்சு முடிச்சோடனே கடைசியா படிக்கிறதுக்கான நேரத்தை ஒதுக்கிக்கோ. அடுத்தது சமூக அறிவியல். இதுல வந்து பாத்தீங்கன்னா தெளிவா வரலாறு, புவியியல், இந்திய அரசியல், பொருளாதாரம் இது எல்லாமே இருக்கதான் இருக்குது. சோ எட்டாவது புக்ல இருந்து போகும்போது எல்லாமே பிரிஞ்சு பிரிஞ்சு வேற உனக்கு வரும், நிறைய டீடைல்டா கொடுத்துருப்பாங்க. சோ அப்போ இவங்களையும் நீ விடாம படிச்சு வச்சுக்கணும். சோ இதுக்கெல்லாம் எப்படி படிக்கணும், ஆஹ் நான் வேலைக்கு போறேன் சார், நான் இல்ல சார் நான் விட்டுட்டு படிக்க போறேன் சார், எப்படி படிக்கணும்ன்றதுக்கான ஸ்மார்ட் ஸ்டடி பிளான்லாம் நான் இன்னொரு வீடியோல சொல்றேன். சோ இப்போதைக்கு உன்னுடைய இதை வந்து சிலபஸ் வந்து சிக்ஸ்த் டு டென்த்ல இவங்க எல்லாம் இருக்காங்க. நெக்ஸ்ட் இவங்க ரொம்ப முக்கியமா, ஏன்னா எட்டு கேள்விகள் அல்லது ஆறு கேள்விகள் இவங்கள்ல இருந்து வருது. பொது அறிவு மற்றும் நடப்பு நிகழ்வுகள். பொது அறிவுகள் சொல்லக்கூடிய உன்னுடைய பாட புத்தகத்துல ஸ்டாட்டிக் ஜிகேன்னு ஒரு பார்ட் இருக்கும். அதாவது சில விஷயங்கள் எல்லாம் மாத்தவே முடியாது. தாஜ்மஹாலை யார் கட்டினதுன்னா ஷாஜகான் தான் கட்டினார். இப்ப போனா அக்பர் கட்டினாருன்னு சொல்ல முடியுமா? ரெண்டாவது வருஷம் வந்துட்டேன் காலேஜ்ல அக்பர் கட்டினாரு நான் மாத்திக்கிறேன்னா மாத்திக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. அப்ப ஷாஜகான் தான் ஷாஜகான் தான். அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு மாதிரி ஸ்டாட்டிக்கா இருக்கக்கூடிய ஒரு ஜிகே டைப் கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு வரும். பிளஸ் வந்து நமக்கு நடப்பு நிகழ்வுகள், நடப்பு நிகழ்வுகள் நீங்க தேடி தேடி படிக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா TNUSRB எக்ஸாம்ஸை பொறுத்தவரையும் ஜென்ரலா இருக்கக்கூடிய பேப்பர் நியூஸ் தான் கேட்கறாங்க. அப்ப நீங்க பேப்பர்ல தினமணியும் தி இந்து பேப்பரையும் தெளிவா படிச்சாலே போதும். அந்த பேப்பர்ஸ் வந்து உனக்கு மோர் ஆர்லெஸ் அதுவே போதும். மோர் தென் எனஃப். என்னை பொறுத்தவரையும் அந்த பேப்பர்ஸ்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிட் நியூஸ் படிச்சா போதும். ஏன்னா அதுக்கான மெட்டீரியல்ஸும் நாங்க இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அது வந்து அந்த டெஸ்ட் பேட்ச்ல சேர்றாங்கல்ல, அவங்களுக்கு கூடவே கொடுத்துறதுக்கு. ஏன்னா டெஸ்ட் பேட்ச்ல சேரமோ நம்ம டெஸ்ட் பேட்ச்ல சேரவங்க எல்லா வகையிலும் பயன் அடையணும்ல. அதனால அந்த பிடிஎஃப் நாங்க அப்லோட் பண்ணிடுவோம். ஜான்வரி மந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிஎஃப் இருக்கும். அந்த P D F from the date one to thirty first வரையும் நாங்கள் கொடுத்துட்டு இருப்போம். பிப்ரவரியா இருந்தா ஒன் டு டுவெண்ட்டி நைன் வரையும் கொடுத்துட்டு இருப்போம். பேப்பர் கட்டிங்ஸ் வந்து கிளிக் பண்ணி வச்சிருப்போம். ஸோ அவங்க வந்து அது ஒரு மோர் ஆர் லெஸ் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணலாம், ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பிளானும் பண்ணியிருக்கோம். அடுத்தது பகுதியா சைக்காலஜி. சைக்காலஜியை பொறுத்தவரையும் நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய வீடியோஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப கரெக்டாகவும் கொடுத்துருப்போம். ஸோ அந்த ஒரு கண்டென்ட்டை வந்து நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் லாஸே தவிர எங்களுக்கு கிடையாது. ஸோ சைக்காலஜில அந்த விஷயத்தெல்லாம் பாத்துக்கலாம். ஸோ அஞ்சு பார்ட்டா பிரிச்சிருக்காங்கன்னா பேரு. ஆனா கேள்விகள்லாம் ரொம்ப சுலபமா இருக்கும். ஆனா யோசிக்க வைக்கிற மாதிரியும் குழப்புற மாதிரியும் கேள்விகள் இருந்தா அதற்கு எப்படி பதில் அளிக்கணும்ன்றதையும் நான் நல்லா நுணுக்கமாவே சொல்லி கொடுத்துருக்கேன்றது என் மேல நான் வச்சிருக்க நம்பிக்கை விட நீங்க என் மேல வச்சிருக்க நம்பிக்கை அதிகம் நான் நம்புறேன். ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணி நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய வீடியோஸை பாருங்க. மோர் தென் எனஃப் அது உங்களுக்கு. ஓகேவா? ஸோ இதுதான் இப்போதைக்கு சிலபஸை பத்தின ஒரு ஓரியன்டேஷன். ஸோ இதுதான் என்னன்னே தெரியாம இருக்கீங்களே, சிக்ஸ்த் டு டென்த் தான், அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அதுல எல்லாமே தான் படிக்கணுங்க, எதையுமே நீ விடக்கூடாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. எஸ்ஐ அண்ணா வந்து சொன்னாரு இதை விட்டுடலாம், இது நமக்கு தேவையில்லைன்னு, அது அவருக்கு செல்லுபடி ஆகுமே தவிர உனக்கு செல்லுபடி ஆகாது. நீ கண்டிப்பா டெஃபினட்டா எல்லாத்தையுமே படிச்சுதான் ஆகணும். ஸோ எல்லாத்துலயுமே கான்சென்ட்ரேட் பண்ணி படி. ஸோ புக்ஸுமே அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க வந்து seven two double zero four double zero three nine five நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டீங்கன்னா அதற்கான டீடைல்ஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் விட ரொம்ப முக்கியம் study plan. So study plan எப்படி இருக்கணும், எந்த சப்ஜெக்ட்டுக்கு என்ன எங்கெல்லாம் படிக்கணும் அப்படின்ற விஷயத்தோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.